வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கள் ஊர் வெள்ளப்பட்டியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு மீனவர்களுக்கான துடுப்பு போட்டு பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஒரு 6 பேர் கலந்துக்கிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க பாருங்களேன், செம்ம ஸ்பீடாக போகிறாங்க. இவங்க கையாலேயே பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். இன்ஜின்னு மோட்ரு அப்படி எந்த இதுவும் கிடையாது. காற்று வேறு அவங்களுக்கு நேர் எதிர்காற்று, அதையும் பொருட்படுத்தாமல் துடுப்பு போட்டு போகிறாங்க.
அந்த அந்த பைப்பர் எனக்கு அங்க வர போறோம்.
அவங்க போய் சேர வேண்டிய இடம் அதில் ஒரு பைப்பர் போட்டு ஒன்று தெரியுது பாருங்க, அதில் ஆட்களாக இருக்காங்களா, அங்கே வரை போயிட்டு மறுபடியும் திரும்ப கரைக்கு வந்து யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸு.
ஆ போயிட்டு திரும்பி வரணும். தாண்டி அழைச்சி
வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த போட்டுக்கிட்ட போயிட்டு திரும்ப வராங்க. திரும்ப வரும்போது அதே ஸ்பீடு தான். எப்படி பண்ண முடியுமே தெரியல. கையெல்லாம் ரொம்ப வலிக்குங்க. நானும் இந்த வேலைக்கெல்லாம் கணவாய் பிடிக்கலாம் போயிருக்கோம். தொடுத்து வர்றதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் ரொம்ப வலிக்கும். இவங்க ரெகுலராக போகிறதால தான் இப்படி பண்ண முடியும். எல்லாராலையும் முடியும் போக முடியுமானா முடியாது. கரைக்கு நெருக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டாக ஒரு ஆள் வராரு.
இல்ல வா வா இருந்தாரு சார்.
இந்த பையன்தான் நம்ம ஊரில் இந்த போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்காரு. இப்போ அடுத்ததாக ஒருத்தர் வந்திருக்காரு. இவங்க 2 பேருக்கு தான் ப்ரைஸு. இந்த போட்டி வந்து நம்ம ஊரில் இப்போ தான் மொதல் வருஷம் நடத்திருக்கோம். அதனால தான் ஆட்களும் கொஞ்சம் கம்மியாக கலந்துருக்காங்க. அடுத்த வருஷம் செஞ்சிட வேண்டியதான்.